சிங்கள பேரினவாதத்தின் ஒரு ஒற்றர்களால் எமது தமிழினத்தின் அரசியல் என்று கேள்விக்குறியாக உள்ளது அதனை மக்கள் உணர்ந்து செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் இந்த ஏற்பட்டிருக்கின்றது சென்ற பாராளுமன்ற தேர்தலில் இதுவரை தமிழரின் வரலாற்றில் இல்லாத ஒரு பாரிய பின்னடைவை எமது மக்கள் வழங்கியிருந்தார்கள் அதனூடாக சிங்கள பேரினவாதத்தின் செயற்பாடுகள் நமது வடக்கு கிழக்கில் மேலோங்கியுள்ளது எனவே அவற்றை கருத்தில் கொண்டு வாக்காள பெருமக்கள் செயற்பட வேண்டிய காலத்தின் கட்டாயம் இது குறிப்பாக எமது மூத்த அரசியல்வாதிகள் நீண்ட காலமாக சரியான ஒரு அரசியல் வழிநடத்தலை நமது மக்களுக்கு கொண்டு செல்லவில்லை நமது இளைய தலைமுறை தலைமுறையினருக்கு அதை வழிப்படுத்தலாக கொண்டு செல்லவில்லை போதிக்கவில்லை அதன் அடிப்படையிலே பல மாற்றங்கள் இங்கு சிங்கள தேசத்தின் ஆட்சி இங்கு பல சமூக ஊடக ஊடகங்களுக்கூடாக ஒரு மாற்றத்தை உருவாக்கியிருக்கின்றது எனவே இவை எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு தமிழ் தேசியத்தின் பால் நமது இருப்பை தக்க வைப்பதற்காக தொடர்ந்து பயணிக்கின்ற ஒரு கட்சியாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாங்கள் இணைந்துள்ளோம் அதிலும் குறிப்பாக நாங்கள் நீண்ட காலமாக தமிழரசுக் கட்சியில் பயணித்தவர்கள் நாங்களும் எமது பரம்பரையாக தமிழரசுக் கட்சியில் பயணித்தவர்கள் இன்று தமிழரசுக் கட்சிக்குள் சிங்கள பேரினவாதத்தின் ஒற்றர்களால் இன்று அது அளிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது தமிழ் தேசிய கூட்டமைப்பு எவ்வாறு அளிக்கப்பட்டதோ அதே போன்று இன்று தமிழரசுக் கட்சியும் அளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது இதனை உணர்ந்து நாங்கள் வெளியேறி ஒரு தமிழ் தேசியத்து கொள்கையோடு பயணிக்கின்ற தமிழ் தேசிய மக்கள் இணைந்துள்ளோம் நாங்களும் எல்லோருமே தமிழரசு கட்சியிலே ஆரம்பத்திலே இருந்துதான் ஏனென்று தமிழர்களுக்காகவும் தேசியத்துக்காகவும் அன்றைய காலங்களில் போராடின கட்சி தமிழரசு கட்சி ஆனால் அந்த தமிழரசு கட்சி தன்னுடைய நடைபயணத்திலே கொள்கைக்கு முரணாகவும் அந்த மக்களுக்கான போராட்டத்துக்கு வலு கொடுக்காமலும் அது தன்னுடைய கொள்கையை என்று விட்டு விலகியதோ அன்றே அந்த தமிழரசு கட்சி தடம் புரண்டு விட்டது என்றுதான் நான் இதனால் கொள்கை மாறாத தேசிய கொள்கையை மாற்றாத ஒரு கட்சிக்காக நாங்கள் ஆதரவு கொடுக்க எங்களுடைய விருப்பம் தமிழரசு கட்சியும் அதே நிலப்பாட்டிலே இருந்திருந்தால் நாங்கள் விலகி விலகியிருக்க தேவையில்லை ஆனால் உறுதியான கொள்கைகளுடன் நின்ற அத்தனை பேரையும் தமிழரசு கட்சி தன்னுடைய இடத்திலிருந்து நீக்கிவிட்டது அந்த கொள்கை எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை அது தமிழரசு கட்சிக்குரிய கொள்கையும் அல்ல தந்தை செல்வா கொண்டு வந்த கொள்கையும் அங்கு இல்லை கட்டுக்கோப்பான கட்சி என்று மேடைகளில் முழங்கினாலும் அந்த கட்சியின் கட்டும் இல்லை அது இந்த கோப்பும் என்று அழிந்து விட்டது குறிப்பாக அதிகமான கட்சிகளில் பெண்களுக்கு முன்னுரிமை இல்லை குறிப்பாக தமிழரசு கட்சியிலே பெண்களுக்கான இடம் கொடுக்கப்படுவதில்லை கடந்த தேர்தலில் கூட நாங்கள் இங்கு ஊடக சந்திப்பை நடத்தியிருந்தோம் எல்லாம் தேடி உறுப்புரிமை இல்லாத பெண்களை நிறுத்தியிருந்தார்கள் ஆனால் ரெண்டு வீதத்துக்கு மேற்பட்ட பெண்கள் தான் எங்களுடைய நாட்டிலே பெண்கள் தான் அதிக சனத்தொகை உள்ளவர்களாக இருக்கின்றார்கள் அப்படி இருந்தும் கூட பெண்கள் சகல நிர்வாகத்துறைகளிலும் சகல ஆளுமை உள்ளவர்களாகவும் நிர்வாகத் திறமை உள்ளவர்களாக இருந்தும் கூட பெண்கள் இல்லை என்று சொல்கிற அளவுக்கு இருக்கின்ற கட்சிகளுக்கு ஒரு நாளும் தயவு செய்து பெண்கள் வாக்களிக்காதீர்கள் ஏனென்று சொன்னால் எங்களுடைய ஆளுமைகள் எங்களுடைய பெண்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதில நாங்கள் இந்த இடத்திலே தமிழ்த் தேசிய மக்கள் முன்னணி அந்த உரிமையை பெண்களுக்கு கொடுத்திருக்கின்றது தமிழரசு கட்சியிலே ஒரு காலத்திலே நாங்கள் இருந்த பொழுது மகளிர் அணியிலே இரண்டாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் இருந்தார்கள் இன்று மூன்று பேர் கூட அந்த மகளிர் அணியின் பெயரே அங்கு இல்லாமல் போய்விட்டது பெண்கள் நிச்சயமாக இந்த எங்களுடைய இனத்தின் விடுதலைக்காக இனத்துக்காக தேசியத்துக்காக நீங்கள் எல்லோரும் இந்த பெண்களை உங்களுடைய ஆதரவை கொடுக்க வேண்டும் என்று நான் உங்களுடைய தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன் இப்பொழுது புதிய தமிழரசு கட்சி பதில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் சிவஞானம் ஐயா தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார் அவர் சொல்லுகின்றார் இன்றைய பத்திரிகையில் பார்த்தன் தமிழரசு கட்சியை உடைக்கிறதுக்கு சதி செய்யப்பட்டிருக்கிறது என்று அவர் கட்சிக்குள்ளேயே தேட போனோம் அதை யார் சதி செய்திருக்கிறார்கள் யார் உடைச்சிருக்கிறார்கள் என்று அந்த கட்சிக்குள்ளேயே தேடினால் அவருக்கு விடைய கண்டுபிடிக்க முடியும் ஆனால் அங்கு எந்த ஒரு தரும் தலைவராக நிலையாக நிற்க முடியாது அப்படி ஒரு சூழ்நிலையில தான் தமிழரசு கட்சி தடம் புரண்டு கொண்டிருக்கிறது குத்துக்கரணம் அடிச்சு கொண்டிருக்கிறது அவர் தலைவரா வந்தா இவருக்கு பிரச்சனை இவர் தலைவரா வந்தா அவருக்கு பிரச்சனை என்றபடியினால பல ஊடகவியலாளர்கள் புலம்பெயர் நாடுகளில இருந்தும் உள்நாடுகளில இருந்தும் தமிழரசு கட்சிக்கு தலைவரா ஆறுறதுக்கு அங்கு இருப்பவர்கள் யாருக்குமே தகுதி இல்லை என்ற மாதிரியான ஒரு கூட்ட கூட கூறியிருக்கின்றார்கள் ஏனென்று சொன்னால் ஆஹ் அதிலே கனபேர் பதவிக்காக இருப்பவர்களும் இருக்கின்றார்கள் பணத்துக்காக இருப்பவர்களும் இருக்கின்றார்கள் தங்களுடைய வழக்குகளுக்காக இருப்பவர்கள் இருக்கின்றார்கள் செய்த குற்றங்களை மறைப்பதற்காக இருப்பவர்கள் இருக்கின்றார்கள் எனவே அதிலே நாங்கள் நிலையாக இவர் இருந்தால் தமிழரசு கட்சி வளர்ந்துவிடும் அதில் அவர் இருந்தால் தமிழரசு கட்சி வளர்ந்துவிடும் என்று சொல்றதுக்கோ அல்லது அது பழைய கொள்கைகளை முன்னெடுத்து கொண்டு போகும் என்றோ சொல்றதுக்கு முடியாது ஏனென்று சொன்னால் அது கிட்டத்தட்ட ஒரு கரையான் புற்று மாதிரி ஒரு கேன்சர் நோயாளி மாதிரி என்ற எந்த நிலையிலும் அது மரணிக்கலாம் என்ற ஒரு நிலைக்கு வந்துவிட்டது ஏனென்றால் அதில் எந்த விதமான ஒரு உயிர் இல்லாத ஒரு கட்சியாக அது மாறிவிட்டது எவ்வளவுதான் கூக்குரல் போட்டாலும் கடந்த பாராளுமன்ற பொது தேர்தலிலே அதனை மக்கள் நிரூபித்திருக்கின்றார்கள் மிக அழகாக வெளிச்ச வெளிச்சமாக வெளிப்படையாக அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் உங்களுடைய தேசியத்தை நேசித்த மக்கள் தமிழ் இனத்தை நேசித்த மக்கள் அதனை நிரூபித்திருக்கின்றார்கள் நான் என்ன பொறுத்தவரையிலோ இல்லை எங்களுடைய ஜனநாயக தமிழரசு கூட்டமைப்பை பொறுத்தளவிலையோ எந்த விமர்சனத்தையும் அவர்களுக்கு எதிராக நாங்கள் செய்ததில்லை ஆனால் அப்படி செய்தவர்கள் கூட ஒரு ஆளிலே ஒரு குறையை கண்டுபிடித்தவர்கள் கூட குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அதன் சிந்தனை அதன் மாற்றங்களால் சில நேரம் அவர்கள் தாங்கள் செய்தது தவறென்று உணர்ந்தும் திருந்தி இருக்கலாம் தாங்களுடைய பயணம் இவர்களோடு போனால் சில நேரம் அது சரிவரலாம் என்றும் நினைத்திருக்கலாம் ஏனென்று சொன்னால் சந்திர மாசுபடுற அது இருக்கின்றது சூரிய நிலம் மாசுபடுறது இருக்கின்றது எனவே இதையும் நாங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் சொல்ல முடியாது தங்கத்திலே கூட குறை இருக்கிறது அப்ப தங்கத்திலே குறை இருந்தாலும் அது குறை என்று நாங்கள் சொல்ல முடியாது என்றபடியினால இணையிறதுக்கான வாய்ப்புகள் எங்கெங்க மக்களுக்கு சரியாக இருக்கின்றதோ அந்த இடத்திலே மக்கள் இணைந்து கொள்வதற்கான சாத்தியத்தினையும் வரவேற்பினையும் அவர்கள் செய்கிற செய்கின்ற படியினால் இணையக்கூடியதாக இருக்கின்றது